அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா. இந்த நூலின் முன்னுரை. தீனுல் இஸ்லாம் என்பது ஒரு அழகிய வாழ்க்கைக்கான முழுமையான சட்ட வடிவமாகும். இதில் அனைத்து மனிதர்களுக்கும் வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பங்களுக்கும் தேவையான வழிகாட்டுதல்கள் இருக்கின்றன. இந்த தீன் மிக எளிதானது, அதன்படி வாழ்வதும் எளிதானது. ஈருலக வெற்றியின் ரகசியம் இதில் மறைந்துள்ளது. இது இல்லாமல் நாம் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற முடியாது. எனவே இந்த தீனை வலுவாக பற்றி பிடித்து அதன்படி வாழ்வது அவசியமாகும். இதுதான் நம்மை வழிகேட்டிலிருந்து ஷைத்தானின் பாதையிலிருந்தும் பாதுகாத்து நன்மையில் நிலைத்திருக்கச் செய்யும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இது சம்பந்தமாக நமக்கு அறிவுறுத்துவதாவது, நான் உங்களுடைய இரண்டு விஷயங்களை விட்டுச் செல்கிறேன், அவற்றை நீங்கள் பற்றி பிடித்திருக்கும் காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள். ஒன்றாவது குர்ஆன், இரண்டாவது அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத். முஸ்லிம் சமுதாயத்தினரை அல்லாஹ் தஆலாவின் வேதத்துடனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துடனும் நெருங்க வைக்க வேண்டும் என்ற தூய நோக்குடன் 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் என்ற இந்த நூல் தொகுக்கப்பட்டது. இதில் தீனின் 5 அம்சங்களான இறையியல், வணக்கவியல், வணிகவியல், வாழ்வியல், பண்பியல் சம்பந்தமான விஷயங்களை குர்ஆன் ஹதீஸின் ஆதாரபூர்வமான 10 தலைப்பின் கீழ் தொகுக்கப்பட்டுள்ளன. இஸ்லாமிய சமுதாயம் குறைந்த நேரத்தில் நிறைந்த பயனை பெற்று தீனின் விஷயங்களை அறிந்து விழிப்புணர்வு அடைந்து இதை கற்று நற்செயல் புரிந்து தமது அறியாமையை அகற்றி கல்வி என்னும் ஆயத்தங்களை பற்றி சிந்திக்க வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதிமுக்கியமான விஷயங்களை திரட்டி தந்துள்ளோம். இந்நூல் இஸ்லாமிய மாதங்கள் மற்றும் தேதி வாரியாக உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் விசேஷமான மாதங்கள் மற்றும் தேதிகளின் சிறப்புகள் முதலியவற்றை முன்னதாக விவரிக்கப்பட்டுள்ளன. ஏனென்றால் அவற்றை முன்பே அறிந்து வைத்திருந்தால் அதன்படி அமல் செய்வது சுலபமாகும். எனவே இந்நூலை மாதங்கள் மற்றும் தேதி வாரியாக படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதனை ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் ஏதாவது ஒரு ஃபர்லு தொழுகைக்கு பின்பும் பள்ளிக்கூடம் மற்றும் கல்லூரி வீடுகளிலும் மதரசாக்களிலும் படிக்க வேண்டும். அப்போதுதான் பெரும்பான்மையான மக்கள் இதனால் பயனடைய முடியும். இந்நூலின் பலனை எளிதாக்குவதற்காக நூலின் கடைசியில் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் உள்ள விவரங்களை வரிசையாக அட்டவணை தரப்பட்டுள்ளது. அல்லாஹ் தஆலா எல்லா மக்களையும் தீனின்படி வாழ்ந்திட அருள் புரிவானாக. மேலும் நமது முயற்சியை ஏற்று இந்நூலை உம்மத்தினருக்கு பயனுள்ளதாக ஆக்கி நமது மறுமையின் சேமிப்பாக ஆக்குவானாக. நூலில் இடம்பெற்றுள்ள 10 தலைப்புகளுக்கான விளக்கம்.